அந்த பிள்ளையினுடைய மரணம் அந்த மனுஷனை தடுத்து நிறுத்தவே இல்லை. தடைகளை தாண்டி முன்னேறி கர்த்தருக்கு இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய தேவனுடைய மனுஷனாய் கர்த்தர் அவரை வச்சிருக்கிறார். அதனால ஆண்டவருடைய பிள்ளையே, இங்க இருக்கிற யாரோ ஒருத்தரத்துல ஆண்டவர் பேசுறாரு. யார்கிட்ட பேசுறாருன்னு தெரியல. உங்க ஓட்டம் எதனால நின்றுச்சுன்னு தெரியல. என் கால் முடியாதுன்றதுனால என் ஓட்டம் நிக்க முடியாது. என்னுடைய சரீரத்துல பலவீனமா இருக்குது அப்படின்றதுக்காக ஓட்டம் நிக்க கூடாது. யாரோ ஒருத்தர் என்னமோ சொல்லிட்டாங்க அப்படின்றதுக்காக என்னுடைய ஓட்டம் நிற்க கூடாது. தொடர் தோல்விகள் மாறி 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 பிரச்சனை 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 வந்ததுனால என்ன பின்னாடியே இழுக்குது பாஸ்டர், பின்னாடியே இழுக்குது பாஸ்டர், அதனால நான் முன்னாடியே போகவே கூடாது போல தெரியுது, முன்னாடி போனா தானே பிரச்சனை, இது எனக்கு போதும் அப்படின்ற மனப்பான்மையில யாராவது ஒருத்தர் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருந்தால் உங்களுக்காக தான் ஆவியானவர் பேசுறாரு. இல்ல, நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம், நீ வேகப்படுத்து, நீ தட்டி கொடு, நீ ஓடு, நீ எழும்பு, இல்ல நான் உன்னை கொண்டு செய்வேன். உனக்கு ஒரு வளர்ச்சியை கர்த்தர் தருவார், உங்களுக்கு ஒரு பெருக்கத்தை கர்த்தர் தருவார். உங்கள் பிள்ளைகள் எழும்பி பாக்கியவதி என்று சொல்லுவார்கள், பாக்கியவான் என்று சொல்லுவார்கள். ஹல்லேலூயா.